Friends, welcome to our channel. உலக சாதனை புரிந்த சஞ்சு சாம்சனை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். sanju samson மொத்தமாக 3 செஞ்சுரி, அதுக்கப்புறம் 4 முறை 50க்கு மேற்பட்ட ரன்களை வந்து எடுத்திருக்காரு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா sanju samson வந்து ஒரு பெரிய உலக சாதனையை வந்து பறிஞ்சிருக்காரு. கடைசியாக வந்து தென்னாப்பிரிக்கா எதிர்க்கான T20 தொடர் வந்து நடந்துச்சு. அதில் வந்து மொத்தம் 4 போட்டிகள் நடந்தது. 4 போட்டியில் 2 போட்டியில் வந்து சாம்சன் வந்து செஞ்சுரி அடிச்சிருந்தார். இதில் வந்து ஃபஸ்ட்டு போட்டியில் செஞ்சுரி அடித்தார். அடுத்த 2 போட்டியிலையும் டக் அவுட் ஆனார். இது வந்து மிகப்பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்திச்சு. அதுக்கப்புறம் அதுலேருந்து கம்பேக் கொடுக்குற விதமாக வந்து கடைசி போட்டியில் மறுபடியும் செஞ்சுரி அடித்து அசத்தியிருக்காரு. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தில் 3 முறை வந்து செஞ்சுரி அடித்த வீரர் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. இந்த தொடர்லேயே 2 டைமு, அதுக்கப்புறம் வந்து வங்கதேசத்தில் எதிராக நடந்த போட்டியில் வந்து 3வது T20 போட்டியில் வந்து சதம் அடிச்சிருந்தார். மொத்தம் 3 போட்டிகளில் வந்து சதம் அடிச்சிருக்காரு. இதுவே வந்து ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனாகவும் சரி, இல்லை நார்மல் பேட்ஸ்மேனாகவும் ஒரு வருடத்தில் 3 முறை வந்து T20 போட்டியில் செஞ்சுரி அடித்தது அப்படிங்கிறது ஒரு சாதனையாக இருக்குது. அடுத்தது வந்து ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனாக வந்து 50க்கு மேற்பட்ட ரன்களை வந்து 4 முறை எடுத்திருக்காரு. ஸோ இதுவும் வந்து ஒரு சாதனையாக வந்து படைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி KL ராகுல் தான் வந்து இப்படி இருந்தார். 3 முறை வந்து 50க்கு மேற்பட்ட ரன்களை வந்து ஒரே இயரில் அடிச்சிருந்தார். ஆனால் இந்த டைம் பார்த்திங்க அப்படின்னா sanju samson வெறும் வந்து கம்மியான போட்டிகள்லேயே வந்து 4 முறை வந்து 50க்கு மேற்பட்ட ரன்களை எடுத்துட்டார். இதனால வந்து sanju samson ஒரு பெரிய உலக சாதனையை வந்து புரிஞ்சிருக்காரு. சஞ்சு சாம்சனுக்கு 2015 அறிமுகமானார். ஆனால் அவருக்கு 2021 வரைக்கும் ஒரு நிலையான வாய்ப்பு கிடைக்காமையே இருந்தது. அதனாலேயே அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப வந்து புவராகவே இருந்தது. ஸோ அவருக்கு வந்து பர்ஃபார்மன்ஸை நிரூபிக்கிறதுக்கும் வந்து பெரிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கப்படாமையே இருந்துச்சு. ஸோ இப்போ தான் ரீசெண்டாக வந்து சஞ்சு சாம்சனை டீமில் எடுத்தாங்க. அதுவும் T20யில் எடுத்ததுங்காட்டி ஈஸியாக வந்து அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அதுவும் இல்லாமல் இந்த போட்டியில் அவரை வந்து ஓப்பனிங் இறங்குறதுக்கு அலோவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் ஈஸியாக வந்து அவரால் எடுக்க முடிஞ்சது. IPLல மட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்த sanju samson இப்போது இந்திய அணிக்காக நல்லா விளையாடாரு அப்படிங்கிறதுனால இனி வரும் காலங்களில் வந்து கண்டிப்பாக வந்து sanju samson அந்த டீமில் இருப்பார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் திலக் வர்மா இந்த 2 மேட்ச்சில் வந்து செஞ்சுரி அடிச்சிருந்தார். ஸோ இந்த தொடர்லேயே 2 மேட்ச் செஞ்சுரி. ஸோ திலக் வர்மாவும் சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு வராரு. ஸோ திலக் வர்மாவும் பார்த்திங்கன்னா வரக்கூடிய மேட்ச்லாம் கண்டிப்பாக இருப்பார். ஆனால் ரிங்கு சிங் அந்தளவுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணல. ஸோ உள்ளே வந்தப்போ பர்ஃபார்ம் பண்ண இது வந்து இப்போ ரிங்கு சிங்கிட்ட வந்து இல்லை. ஒரு ஃபினிஷராக வந்து அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது ரொம்ப குறைவு தான். ஆனால் கிடைக்கிற வாய்ப்புகளையும் வந்து இந்த 2 போட்டி 3 போட்டியில் வந்து தவற விட்டார். ஸோ இது வந்து எப்படி நிலைக்குமா அப்படிங்கிறத அடுத்த இதில் சீரீஸில் தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.